Hi students, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? 12th standard students, இது செகண்ட் ரிவிஷனோட நம்ம English paper, original question paper. சரிங்களா? நீங்கள் எப்படி எக்ஸாம் எழுதுனீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து வீடியோ போடும்போது மெசேஜ் வரும். நம்ம உங்களுக்கு ஏதாவது வேறு வீடியோ பர்டிகுலர் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அண்ட் மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், நம்மளுக்கு மோட்டிவேஷன் கிடைக்கும். அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது செகண்ட் ரிவிஷனோட ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர். லாஸ்ட் வரைக்கும் பார்த்து நீங்கள் ஆன்சரை தெரிஞ்சுக்குங்க. சரியா? இது வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது, ஆனுவல் எக்ஸாமுக்கு மேக்ஸிமம் இதுலேருந்து வரும். டோட்டல் பார்த்தோமாக்க 90 மார்க்கு, அதில் வந்து 21 மார்க்ஸ். சரிங்களா? நீங்கள் வந்து கொஞ்சம் மெதுவாக வந்து ஸ்லோவாக ரீட் பண்ணிக்கோங்க. ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட் ரிவிஷன், செகண்ட், தேர்ட் ரிவிஷனோட எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்லாம் நீங்கள் ரிவிஷன் பண்ணிங்களாக்க உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாமுக்கு ஈஸியாக நீங்கள் மார்க் வாங்கிட்டு போயிடலாம் சுலபமாக. அதுக்கடுத்து பார்த்தோமாக்க 2 மார்க் கேள்வி. இது ஏதாவது 4 கேள்வி எழுதுனா போதுமானது. 21, 22, 23, 24, 25, 26. அதுக்கடுத்து செக்ஷன் பியில் வந்து பார்த்தோமாக்க 2 மார்க் கேள்வி, ஆன்சர் எனி 3 கொஸ்டின்ஸ். சரிங்களா? இதில் 27, 28, 29, 30. இதில் வந்து கிராமரு நம்ம ஆன்சர் எனி 3 கொஸ்டின் எழுதினா போதுமானது. இதுவும் அதே மாதிரி தான். ஃபாலோவிங் the 2, அதாவது எனி 2 கொஸ்டின் எழுதினா போதுமானது. 3 மார்க் கொஸ்டின். இது பார்த்தோமாக answer any 2 of the following briefly. இது 3 மார்க் கேள்வி. இதில் 2 எழுதுனா உங்களுக்கு போதுமானது. அதுக்கடுத்து பார்க்கமாக ப்ராவர்ப் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. இது வந்து 3 மார்க்கு, 1க்கு ஒரு ஒரு mark. Describe the process of making the glass of lemonade. அது 39, 40. சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது நல்லது. 40 வந்து ஈஸியான கேள்வி. இது வந்து இந்த பிக்சரை பார்த்து நம்ம இதுக்கு ஆன்சர் கொடுக்கணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கடுத்து பார்த்தோம்னா 5 மார்க் கேள்வி வந்துருச்சு. பேராகிராஃப் 150 இயரில் எழுத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? Two gentlemen of Verona and describe the situation of narrator's household before and after the chair was bought. 42, 43, 44. அதுக்கடுத்து write the paragraph about value of time. அல்லது கேள்வி கொடுத்துருக்காங்க, ஓவர் கேள்வி. இது இல்லைண்டா இது எழுத வேண்டியது தான். சரிங்களா? இது லாஸ்ட் நம்ம பார்த்தோமாக்க 47 வந்து எப்படின்னா இதை வந்து பேராகிராஃப் படிச்சுட்டு இது வந்து இதெல்லாம் வந்து நம்ம சிம்பிள் படிக்கவே தேவையில்லை. அந்த பேராகிராஃப் ரீட் பண்ணிவிட்டு நம்மளாம் எழுதலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதெல்லாம் ஈஸியான கேள்வி. இது நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாக்கா இதுலேயே ஆன்சர் இதுலேயே இருக்கும். What was the dispute between the man and the lion about? What did the lion claim to be? C வந்து in what Where did the man try to give proof of his strength? D வந்து what had the man to admit? இது வந்து ஈஸியானதான். இது வந்து நம்மளுக்கு மெயினு இந்த இது 7 கேள்வி 5 மார்க்கு. சரிங்களா? ஆன்சர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பெரிய பேராகிராஃப் அண்டு ரீட் பண்ணிட்டு நம்மளாம் எழுதுறது. இதில் வந்து இதில் தான் பாதி மார்க்குக்கு மேலே இருக்குது. 7 35 மார்க்கு. இதிலே நம்ம வந்து அடித்து நிறையா மார்க்கு வாங்குற மாதிரி நம்ம பார்த்துக்கிறோன்னு ப்ரிப்பேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அவ்வளோ அவ்வளோ மார்க் கிடைக்கும். சரிங்களா? ஆல் the best friends உங்கள் பப்ளிக் எக்ஸாமுக்கு. இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் வேண்டாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது TN Study Guide.